அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், தடுப்பணைகள் கட்டுவது மிகவும் வேஸ்டானது, பயனளிக்கத்தக்கதல்ல. நிறைய நிதியை வேஸ்ட்டாக கடலில் கொட்டுற மாதிரி, ஆற்றுல கொட்டுற மாதிரி அப்படின்னு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் கடந்த 2 வருடங்களாக அதிகமாக தடுப்பணை கொடுக்கல. ஆனால் இந்த வருட முதல்ல இருந்தே ஒரு சிலருடைய பேச்சுக்களால் தடுப்பணைகள் 1000 தடுப்பணை கட்டினா நல்லாயிருக்கும், 1000 தடுப்பணை கட்டினா நல்லாயிருக்கும், நாட்டில் நீர் வளம் ரொம்ப அதிகமாகும் அப்படி இப்படின்ட்டு சட்டமன்றங்களில் பேசிக்கொள்வது போல நிலவி வருகிறது. அதன்படி இப்போ நடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் ஒருத்தர் சொல்கிறாரு, ஒரு எம்எல்ஏ கேட்குறாரு, அதுக்கு வந்து நீர்வள ஆதாரத்துறை அமைச்சர் அவர்கள் 1000 தடுப்பணைகளை நிதி கொடுத்தா கூட நான் கட்ட தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. நான் வந்து ரொம்ப கிளியராக தடுப்பணைகள் கட்டாதீங்க, அதுக்கு பதிலாக டயக் கட்டுங்க, 5 கிலோமீட்டருக்கு ஒரு டயக் கட்டுங்க, தடுப்பு சோறு மாதிரி. அது வந்து பிரெட்டில் நீர் கோத்துக்க, பால் கோத்துக்கிற மாதிரி ஆற்று நெடுக்க ஃபுல்லாக தண்ணி அப்படியே ஸ்டோர் பண்ணுற மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு ஏற்கனவே. 4வது 5வது பாகங்களில் நினைக்கிறேன். தடுப்பணை கட்டுவது மிகவும் அபத்தமானதுன்னு சொல்லியிருக்கிறேன். நான் அந்த விவசாய சங்கங்களுக்கு அந்த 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 விவசாய சங்கங்கள் ஒரு 5-6 சங்கங்கள் இருக்குது, அதுக்கு வாட்ஸ்அப் குரூப்லாம் வச்சுருக்குறாங்க. அந்த வாட்ஸ்அப் குரூப்புங்களுக்கு நான் இந்த மெசேஜ் எல்லாம் ஃபார்வர்ட் பண்ணியிருந்தேன். ஆனால் அது யாரும் ஒருத்தர் பார்க்கவே இல்லை. விவசாய சங்க பொறுப்பாளர்கள் கூட இந்த கருத்துக்களை எடுத்துக்கொண்டதாகவே தெரியவில்லை. அட்லீஸ்ட் பார்க்க கூட இல்லை. தம்புனையில் வச்சிருப்பேன். விவசாயிகள் தமிழ்நாட்டில் பெரிய அளவு நன்றாக மழை பெய்தும் பெரு வெள்ளத்தில் பயிர்களை அழிந்து போகின்றன என்றும், கோடை காலத்தில் பயிர்கள் காய்கின்றன என்றும் கஷ்டப்படுகின்றனர் ஏன் அப்படின்லாம் ஒரு டாபிக் போட்டு கூட நான் என்னுடைய கருத்துக்களை பதிவிட்டிருந்தேன். ஆனால் அதெல்லாம் இந்த விவசாய சங்க அன்பர்கள் சகோதரர்கள் யாருமே அதை பற்றி ஒரு பொருட்டாக எடுத்துக்க மாட்டாங்க, பார்க்கவே மாட்டாங்க. அது ஏன்னு தெரியல, அந்த அளவுக்கு பொறுப்பாக இருக்கிறாங்களா என்னன்னு தெரியல.
அதே மாதிரி இந்த தடுப்பணைகள் கட்டுவது வேஸ்ட்டு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். தடுப்பணைகளுக்கு பதிலாக ஆற்று ஒரு 5 கிலோமீட்டருக்கு ஒரு டயக் குறுக்கு தடுப்பு வால், காங்கிரீட் வால், அது மாதிரி கட்டினா என்டையர் முழு நீள ஆற்றுக்கு ஆறு ஃபுல்லாக கடலில் கலக்கிற வரைக்குமே ஒரு 10 மீட்டர் ஆழத்துக்கு தண்ணியை பஞ்சுக்குள்ள தண்ணி ஏறிக்கிற மாதிரி அப்படியே நிரந்தரமாக அதை ஸ்டோர் பண்ணிடலாம். அதனால் ஆற்று பக்கத்தில் இருக்கிற ஒரு 4-5 கிலோமீட்டருக்கு தண்ணி பஞ்சமே இருக்காது. தடுப்பணைகள் கட்டுறது வேஸ்ட்டு அப்படின்னு ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். ஆனால் இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் ஒரு எம்எல்ஏ ஏதோ கேட்குறாரு, அதுக்கு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள் 1000 தடுப்பணைகள் நிதி கொடுத்தாலும் நான் கட்ட தயாராக இருக்கிறேன் அப்படின்றாரு. அதுக்கு இன்னொரு சட்டமன்ற உறுப்பினர் வந்து கட்டியிருக்கும் தடுப்பணைகளில் தூர்ந்து விட்டன, அது தூர்வாருவது எப்போது? நானும் ஏன் படித்து படித்து நான் கிளி பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி சொல்கிறேன். 1.5 மீட்டர் 4 அடி உயரம் தான் தடுப்பணைன்றது. அது ஒரு மழை 2 மழையிலேயே வந்து ரப்பிடும், மணல் ஃபுல்லாக ரப்பிக்கும். அதுக்கப்புறம் அதை பூரா மணல் சேர்ந்து போயிடும், நல்லா ஜலிச்ச மணல் மாதிரி வந்து சேர்ந்து போயிடும். அதை வந்து வாடுறது தான். ஏற்கனவே கனிம வளங்கள் கொள்ளை போகின்றன என்று ஒரு பிரச்சனை இருக்கிறது. இப்படி இருக்கிற பட்சத்தில் கட்டுறது ஒரு செலவு, அப்புறம் அதை வாடுறது ஒரு இது. வாடுறது எதுக்கோசரம் வாடுறதுன்னு நான் சொல்ல விரும்பல. கிராமத்தில் பழமொழி சொல்லுவாங்க, கூட்டாளி நீ அரிசி எடுத்துட்டு வா, நான் வந்து தவிடு எடுத்துட்டு வரேன், 2 பேரும் கலந்து ஊதி ஊதி துண்ணலாம் அப்படின்னுவாங்க ஒரு கிண்டலுக்கு. அது மாதிரி நாட்டினுடைய நிதி பற்றாக்குறை நிலையில அணை கட்டுறதான், தடுப்பணை கட்டுறதான், அதை ஒருத்தர் தூர் வாடுறது தான். இதெல்லாம் யாருடைய வரி பணங்கள்? மக்களாகி நம்மளுடைய வரி பணங்கள். நம்மெல்லாம் வந்து மக்கள், அவங்க வந்து மக்கள் பிரதிநிதிகள். நம்ம அரிசி எடுத்து போனோம், அவங்க தவிடு எடுத்துட்டு வாங்க, 2 பேரும் ஊதி ஊதி துண்ணலான்ற மாதிரி அர்த்தம். தடுப்பணை கட்டினா கட்டுறது யார், கட்ட சொல்றது யாரு? அப்புறம் அதை தூர்ந்து போயிடும். அதில் இருக்கிற மணலை வாடுறது இருந்தால் அது ஒரு 2-3 கிலோமீட்டர் மணல் படியும். அந்த மணல் படிஞ்சால் அதை வாரி அதை எப்படி செய்வாங்கன்றது நான் சொல்லவே தேவையில்லை.
டயக்கட்னா நல்லா புரிஞ்சுக்கிங்க. டயக்கட்னா ஆற்றுடைய இரண்டு பக்கம் இருக்கிற 5 கிலோமீட்டர் அளவுக்கு, 5 கிலோமீட்டர் அட்லீஸ்ட் ஒரு 2-3 கிலோமீட்டர் அளவுக்கு நல்ல கிணற்றுங்களை நீர் வளம் பெருக்கும், நீர் மட்டம் உயரும். கவலையை வச்சு அரிச்சிட்டு போவாங்க. கவலை இல்லை, கவலைன்னா அந்த காலத்தில் மாட்டு கவலை ஒரு சும்மா ஒரு 2-3 கைதுல தண்ணி இருக்கும். ஏற்றம்னு சொல்லுவாங்க, கவலைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மேலேருந்தே தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும். இப்பெல்லாம் 500 அடியில் இருந்தாலும் தண்ணி மோட்டர் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஈஸியாக மேலே தண்ணி இருக்கும், ஈஸியாக எடுத்து தண்ணி பாய்ச்சிட்டு போகலாம் இல்லையா? நீர் மட்டம் உயரம் இருந்தால் எவ்வளோ சௌகரியமாக இருக்கும். ஒரு ஆற்றினுடைய முழு நீளமும் ஆறு தொடங்கியது முதல் கடலில் கலக்கும் வரை போரா பஞ்சு மாதிரி, பஞ்சில் என்ன தண்ணி கோத்துங்கிற மாதிரி இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும். கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க, நீர்வளம் எவ்வளோ பெருகும் என்று. ஆனால் வந்து எல்லா ஆட்சியாளர்களுக்குமே தடுப்பணை கட்டணம், அவங்கள் ஆதாயம் தேடிக்கொள்ள வேண்டும். அதான் முக்கியமான கருத்து, அவங்களுடைய கருத்து. ஆதாயம்னா நல்ல பேர், மக்கள்கிட்ட நல்ல பேர் வாங்கிக்கணும் அப்படின்னு நினச்சிங்களேன். அது விவரமாக நான் சொல்ல விரும்பல. அது மாதிரி போய்கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக பாருங்கள், இந்த வருட இது அறிவிப்பில் நீர்வள ஆதாரத்துறையில் 500க்கும் மேற்பட்ட தடுப்பணைகள் கட்டப்படும் அப்படின்னு வரும். ஏன்னா இப்போ எலெக்ஷனில் வருது இல்லையா, அதுக்கு வேண்டிய இதெல்லாம் தேவைப்படும் இல்லையா, நிறைய ஆதாரம், அதாவது நற்பெயர் தேவைப்படும் இல்லையா, நற்பெயர் தேவைப்படும். அதுக்கோசரம் தடுப்பணையெல்லாம் கட்டணும்னு ஃபண்டு ஒதுக்குவாங்க, கட்டுவாங்க. ஆனால் 2 வருட காலமாக நமது முதலமைச்சர் அவர்கள், ஐயா அவர்கள் இதுக்கெல்லாம் அதிகமாக நிதி ஒதுக்காமல் முக்கியமான இவைகளுக்கு மட்டும் நிதி ஒதுக்கி இருந்தார். ஆனால் இந்த வருடம் என்ன செய்கிறாரோ என்று தெரியவில்லை. மற்ற டயக் கட்டுவதற்கு, டயக் அமைப்பதற்கு நிதி ஒதுக்கினால் மிகவும் சிறப்பாக இருக்கும் என்பதை மிகவும் பணிவுடன் தமிழக முதல்வர் ஐயா அவர்களுக்கு ஒரு வேண்டுகோளாக கேட்டுக்கொள்கிறேன். டயக் நிறைய ஃபார்ம் பண்ணுங்க, கண்டிப்பாக நல்லது.
என்பதை மீண்டும் மீண்டும் பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக, சென்னையை சிங்கார சென்னையாக மாற்ற வேண்டும், அதற்கான திட்டங்கள் என்னிடம் இருக்கின்றன. கண்டிப்பாக அதையெல்லாம் செயல்படுத்தினால் மிகவும் நன்றாக இருக்கும். சிங்கப்பூர் போன்று நமது இந்தியாவில் ஒரு சிங்கப்பூர் உண்டாகும் என்றெல்லாம் நான் தெரிவித்திருந்தேன். அதற்கான திட்டங்களை சொல்வதற்கு மிகவும் மிகுந்த ஆவலோடு இருக்கிறேன். ஆனால் இந்த நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களை கொண்டு இந்த திட்டங்களை செயல்படுத்துவது சாத்தியமில்லாத ஒன்று என்பதை நான் திட்டவட்டமாக தெள்ள தெளிவாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த நீர்வளத்துறை அமைச்சரிடம் என்னாலும் சொல்வதற்கு இயலாது, யாராலும் சொல்வதற்கு இயலாது. அதே போன்று சில நாட்களுக்கு முன்பு தொலைக்காட்சியில், வாட்ஸ்அப் குரூப்களில், இணையதளத்தில் பார்த்தேன். மாண்புமிகு அமைச்சர் நேரு ஐயா அவர்கள் ஒரு கூட்டத்தில் ஆய்வுக் கூட்டம் நடத்தி கொண்டிருப்பார். அப்பொழுது ஒரு அலுவலர் யாரோ பேசி கொண்டிருக்கிறார். உடனடியாக ஐயா அவர்கள் அழைத்து, என்ன நாங்கள் எல்லாம் வேலையெல்லாம் வந்திருக்கு நினச்சிக்கிறீங்களா அப்படின்னு ஏதோ சொல்கிறார். அதை அந்த அலுவலரை மிக கேவலப்படுத்துவது போன்று தோன்றுகிறது. அன்பாக, ஏங்க உங்களுக்காக தானே நாங்கள் வந்திருக்கிறோம், நாங்கள் சொல்கிறத கேட்கறது இல்லையா, உங்களுடைய கஷ்டங்களை சொல்கிறா தானே எங்களுக்கும் புரியும். அந்த மாதிரி தான் ஒரு ஆய்வுக் கூட்டங்கள் நடத்த வேண்டும். இதை நான் ஏதோ விவரம் தெரிந்தவன் உங்களுக்கு ஏதோ அறிவுரை சொல்வதாக தயவு செய்து நினைக்க வேண்டாம். அந்த மாதிரி நினைத்தால் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். அப்படியான மனநிலையில் நான் சொல்லவில்லை. தயவு செய்து மக்களை அன்போடு நடத்துங்கள், அன்போடு நடத்துங்கள் என்றுதான் கேட்டுக்கொள்கிறேன். ஐயா பொதுப்பணித்துறை ஐயா அவர்கள், வேலு ஐயா அவர்கள் மிகவும் பண்போடு அழகாக ஆய்வுக் கூட்டங்களை நடத்துவார். அது ஏற்கனவே நான் ஒரு சில முன்பு சொன்ன பகுதிகளில் சொல்லியிருக்கிறேன். அவ்வளவு அழகாக அறிவுரை சொல்வார். அந்த கூட்டங்களில் நானும் கலந்து கொண்டிருக்கிறேன். அதனால்தான் இது போன்ற அமைச்சர் ஐயா அவர்கள் இருக்க வேண்டும், நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு பரவாயில்லை என்றெல்லாம் நினைத்துக் கொண்டேன். ஆனால் அந்த அமைச்சர் ஐயா நேரு அவர்கள் அது மாதிரி கடிந்து கொண்டது எனக்கு மிக வருத்தத்தை அளிக்கிறது.
அதாவது சென்னையை சிங்கார சென்னையாக மாற்ற வேண்டும் என்றால் இரண்டு முக்கிய அமைச்சர்கள், ஒன்று நீர்வள ஆதாரத்துறை அமைச்சர், இன்னொன்று மாநகராட்சி. மாநகராட்சியை கட்டுப்படுத்துவது எந்த அமைச்சர் என்று எனக்கு தெரியவில்லை. அந்த அமைச்சரும் நீர்வளத்துறை அமைச்சரும் சேர்ந்துதான் மற்ற அதிகாரிகள், மாநகராட்சி ஊழியர்கள், அலுவலர்கள், நீர்வள ஆதாரத்துறை அலுவலர்கள், முதல்வர் ஐயா அவர்கள், ஏனைய அனைவரும் மிக ஆர்வத்தோடு இதை செய்ய வேண்டும். அதனால் இது எப்படி செயல்படுத்துவது, இவர்கள் எப்படி செயல்படுத்துவார்கள் என்பது முதலமைச்சர் ஐயா அவர்களுடைய கையில் தான் இருக்கிறது. கண்டிப்பாக முதலமைச்சர் ஐயா அவர்கள் மிக சிறப்பாக இந்த திட்டத்தை நடத்தி முடிப்பார் என்ற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. அதில் ஒரு சில அமைச்சர்களுடைய போக்கை மாற்றி அமைக்க வேண்டும், மாற்ற வேண்டும். அமைச்சர்களை மாற்ற வேண்டும் சொல்லலை, அவர்களுடைய நடவடிக்கைகள், நடைமுறைகள், நடந்து கொள்ளும் விதங்கள், மக்களிடம் நடந்து கொள்ளும் விதங்கள் எல்லாவற்றையும் மிக கனிவோடும் அன்போடும் செயல்பட்டால்தான் மிக சிறப்பாக இந்த திட்டங்களை நடைமுறைக்கு கொண்டு வர முடியும். சட்டம் இருக்கிறது கையில் அப்படின்றதுக்கோசரம் அதை ஆக்கிரமிப்புகளை அகற்றும் பொழுதும் சரி, நீர்வழி பாதைகளை சரி செய்வதிலும் சரி, மிக அன்போடு அரவணைத்து மாநகரத்திற்கு மிகவும் கேடு விளைவிக்கக்கூடிய பகுதியில் தாங்கள் இருக்கிறீர்கள், இதை நீங்களே புரிந்து கொள்ள வேண்டும் என்றெல்லாம் அவர்களை அரவணைப்போடு சொல்லி ஒரு சில திட்டங்களை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும். இது முக்கியமான ஒன்றாகும். எல்லாவற்றையும் நடைமுறைப்படுத்தினால் சிங்கப்பூர் என்ன சிங்கப்பூர், அதைவிட மிகச்சிறந்த சிங்கப்பூராக நமது இந்தியாவில் ஒரு பெரிய மாநகரமாக கண்டிப்பாக மாற்றி காண்பிக்கலாம் என்பதை உறுதியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏட்டு சுரக்காய் கூட்டுக்கு உதவாது என்று சொல்வார்கள் பழமொழி. அது மாதிரி அமைச்சர்கள் என்று பெயரை வைத்துக் கொண்டிருந்து விட்டால் மட்டும் போதாது, அதற்கான உழைப்பை கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் பணி அந்தந்த திட்டங்களை உடனடியாக செயலாக்கத்துக்கு கொண்டு வர முடியும். ஐயா அவர்களுக்கு நான் ஐயா அவர்களை குறை சொல்ல விரும்பவில்லை. நீர்வளத்துறை அமைச்சர் ஐயா அவர்களுக்கு 85 வயதுக்கு மேலாகிறது என்று நினைக்கிறேன். எனக்கெல்லாம் 61 வயது தான் ஆகிறது. இப்பொழுது என்னால் ஒரு நீண்ட தூரம் நடக்க முடியவில்லை, மூச்சு வாங்கும். அவரெல்லாம் நீர்வளத்துறை ஆதாரத்துறை இதை கையில் வைத்துக்கொண்டு மிக கடினமான பணியை அவர் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். அவரால் இயலாது, அவரால் மிகவும் கஷ்டமான நிலைதான். அப்படி அதாவது அவருக்கு மனதளவில் நன்றாக செய்ய வேண்டும், நன்றாக பணியாற்ற வேண்டும் என்று இருக்கலாம். ஆனால் அவருடைய உடல் வளம் 85 வயதில் ஓடி ஆடி விளையாடக்கூடிய வயது கிடையாது அவருக்கு. அதனால் இந்த துறையை சிறப்பாக நடத்துவதற்கு நல்ல விறுவிறுப்பான ஒரு அமைச்சராக இருந்தால் மிகவும் நன்றாக இருக்கும். உதாரணமாக நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், மதுராந்தகம் ஏரி புனரமைப்பு பணி 180 கோடியில் நடக்கிறது என்று. ஒரு முறை கூட நமது மதிப்பிற்குரிய நீர்வளத்துறை ஆதாரத்துறை அமைச்சர் ஐயா அவர்கள் ஒரு முறை கூட அந்த வேலைதளத்தை வந்து பார்க்கவில்லை. அப்படி என்றால் எப்படி அந்த துறையை மிக ஆக்கப்பூர்வமான பணிகளை, திட்டங்களை மிக விரைவாக எப்படி செயல்படுத்த முடியும் என்பதை முதல்வர் ஐயா அவர்களே தெரிந்து கொள்ள வேண்டும். 85 வயதாகிறது என்பதை நான் குறிப்பிட்டு சொல்கிறேன். மற்ற வேற எந்த மற்ற வேற எந்த விமர்சனங்களையும் நான் சொல்ல விரும்பவில்லை என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக மக்களிடையே நான் பேசிக்கொள்ளும் பொழுது ஒரு ரொம்ப மோசமான ஆட்சி என்று கேள்விப்பட்டதாக எனக்கு தெரியவில்லை. முதலமைச்சர் சிறப்பாக தான் நடந்து கொள்கிறார். ஆட்சித்துறையை முன்னுக்கு கொண்டு வாருங்கள். நீர்வள ஆதாரத்துறை, மற்ற மற்ற உணவு உற்பத்தி துறை, மின்சாரத்துறை, மின்சாரங்களை உற்பத்தி செய்வது, இது மாதிரி உற்பத்தி துறைகளை நன்கு கவனித்து நமது நாட்டை முன்னேற்றத்திற்கு கொண்டு வருவீர்கள் என்ற நம்பிக்கை மிகுந்த அளவு தங்கள் மேல் இருக்கிறது என்பதையும் பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இத்துடன் இன்றைய பகுதி நிறைவு பெறுகிறது. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.